எட்டு தொகை நூல்கள் ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, கலித்தொகை, புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல். எட்டு தொகை நூல்கள் ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, கலித்தொகை, புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல். இதில் முதலாவதாக வைத்து கூறப்படுவது நற்றிணை தான். பத்து பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, இரும்பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம், மதுரைக்காஞ்சி, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை. திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, இரும்பாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம், மதுரைக்காஞ்சி, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை. பத்துப்பாட்டு நூல்கள்னா திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைப்படுகடாம், மதுரைக்காஞ்சி, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை. எட்டுத்தொகை நூல்கள்னா ஐ நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை, புறநானூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல்.